அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் ஒரு இளம் பெண் திருமணமான சிறிது காலத்தில் அவரோட கணவன் தற்கொலை செய்து இறந்துடுறாங்க. இப்போ இந்த கணவனுடைய மரணத்திற்கு இந்த பெண்ணோட ஜாதகத்தில் என்ன காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறத சிஆர்பி மெத்தடில் அப்ரோச் பண்ண போகிறோம். சிஆர்பி மெத்தட் அப்படின்னா கிரக தொடர்புகளை அடிப்படையாக கொண்டு புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த விதிகள் இந்த ஜாதகத்தில் எப்படி வருதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் மேலும் சில முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதில் முக்கியமாக வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்கின்றன, வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்கின்றன, வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்கின்றன. மேலும் ஒரு கிரகத்திற்கு உள்ள மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்கின்றன. இது மாதிரி மேலும் சில முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்கின்றன அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் சொல்லியிருக்கேன். அதில் எலாபரேட்டாக இருக்குது, அவசியம் இருக்கிறவங்க பாருங்கள். இப்போது இந்த பெண்ணோட ஜாதகத்தை பற்றி முதல்ல ஒரு குறிப்பு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு விளம்பரமான ஜோதிடர் பொருத்தம் பார்த்து இந்த பெண்ணுக்கு திருமணம் செய்கிறாங்க. இருந்தும் இந்த பெண்ணினுடைய கணவன் இறந்துட்டாரு. தமிழ்நாட்டில் அனைவரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, ரொம்ப ஃபேமஸான ஜோதிடராக இருந்தால் அவங்க நல்லா ஜாதகம் பார்ப்பாங்க, அல்லது நிறைய ஃபீஸ் வாங்குற ஒரு ஜோதிடர் நல்லா ஜாதகம் பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதே மாதிரி ரொம்ப அனுபவம் மிக்க ஜோதிடர் பார்த்தா ரொம்ப சரியா இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஜோதிடர்கிட்ட நம்ம பொண்ணோட ஜாதகத்தை கொடுத்து அல்லது நம்ம பையனோட ஜாதகத்தை கொடுத்து இவங்களுடைய எதிர்காலத்துல வரப்போற சங்கடங்களை அல்லது கசப்புகளை மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா, இங்கே போன பிறவியில நம்ம செய்த நல்வினை தீவினை இதை அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த பிறவி எடுத்திருக்கோம். இங்கே இருக்கிற ஒரு கசப்பான தீவினையை மாற்றிக்கொள்ள யாருக்கும் இறைவன் அனுமதி கொடுக்கல. அப்படி எதுவுமே மாறும் அப்படின்னா மாறாது. அதற்கு திருக்குறள்ல ஒரு வரி இருக்கு, ஊழிற் பெருவழி யாவுல மற்றொன்று சூழினுன் தான் முன் துரும். அதாவது ஊழ்வினையை போல் வலிமையானது எதுவும் இல்லை. அந்த ஊழ்வினையை ஜெயிக்கணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி அந்த ஊழ்வினை வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிலப்பதிகாரத்துல ஒரு வரி இருக்கு. என்ன அப்படின்னா, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுதும் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் ஒரு வரி இருக்கு. அதற்கு ஒரு பெரிய கதை இருக்கு. அது சம்பந்தமா தமிழறிஞர்களை நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. கோவலனுக்கு நடந்த துன்பத்திற்கு என்ன காரணம், அவருக்கு முன்பிறவியில என்ன தீவினை செய்தாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது ஒரு ஜாதகத்துல ஃபேமஸான ஒரு ஜாதகம் பொருத்தம் பார்த்தாரு, அனுபவம் மிக்க நான் இதற்கு செய்திருந்தால் இந்த பெண்ணுக்கு நடக்கிறத மாத்தி இருப்பேன் அப்படிலாம் ஜோதிடத்துல எதுவும் இல்லை. தயவு செய்து யாரும் இது போன்று விவரங்களை எண்ணி ஏமாற வேண்டாம். அப்போ இந்த பெண்ணோட ஜாதகத்துல இளமையில் கணவன் தற்கொலை செய்து இறக்க என்ன காரணம், இதை பத்தி சிஆர்பி மெத்தட்ல நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் எப்படி இந்த ஜாதகத்துல பொருந்தி வந்திருக்குன்னு பாக்குறோம். அதாவது ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆன உடனே ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ பிறந்த பிறகு கூட கணவன் இறக்க நேரிடும். அப்படி இறக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற சைடில் ஸ்கிரீன்ல பாருங்க, ஒன்பது விதிகள் சொல்லியிருக்கேன். இளமையில் கணவன் இறக்க என்ன விதிகள் அப்படின்னு. இந்த விதிகள் இந்த ஜாதகத்துல எப்படி பொருந்தி வந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ரூல் ஒன்னு, ஏழு எட்டு தொடர்பு. இங்க இந்த ஜாதகி பிறந்திருக்கிறது விருச்சிக லக்னம். எட்டாம் வீட்டு அதிபதி புதன் ஏழாம் வீட்டுல இருக்கு. இப்ப எட்டு கூடையும் ஏழுக்கு வந்தா ஏழு எட்டு கனெக்ஷன் ஆயிருக்குன்னு எடுத்துக்கணும். அடுத்த ரூல் ஏழு பத்து தொடர்பு. இங்க பாருங்க, பத்தாம் வீட்டு அதிபதி யாரு? சூரியன் ஏழாம் வீட்டுல இருக்கு. அப்போ பத்து கூடிய சூரியன் ஏழுல இருக்கிறதுனால ஏழு பத்து தொடர்பா இருக்குன்னு எடுத்துக்கணும். ஏழு ரெண்டு தொடர்பு. விருச்சிக லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு லக்னத்துல இருந்து ஏழாம் வீட்டை பார்க்கிறாரு. அப்ப ஏழு ரெண்டு கனெக்ட் ஆயிருக்கு. ஏழு ராகு தொடர்பு. இங்க பாருங்க, ராகு பன்னெண்டாம் வீட்டுல இருக்கு. ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் மேசத்துல இருக்கு. மேசத்துல இருக்கிற சுக்கிரனை ராகு ஏழாம் பார்வையாக பார்க்கிறது. அடுத்த ரூல் அஞ்சு, ஏழு மாந்தி தொடர்பு. டைரக்டா பார்க்கும்போது தனுசுல இருக்கிற மாந்தி ஏழாம் வீட்டிற்கு தொடர்பு ஏற்படுத்தல. அதே சமயம் சிஆர்பி மெத்தட்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருவோண நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். இங்க சுக்கிரன் பாருங்க, அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கு. மாந்தி பாருங்க, மூலம் நட்சத்திரத்துல இருக்கு. அஸ்வினி மகம் மூலம் கேதுவோட நட்சத்திரம். அப்போ அஸ்வினியும் மூலமும் கேதுவோட நட்சத்திரமா இருந்தா இங்கு இருக்கிற இந்த மாந்தியும் சுக்கிரனும் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளும். அப்போ ஏழாம் வீட்டிற்கு மாந்தி தொடர்பு வந்திருக்கு. ரூல் ஆறு, ஏழு செவ்வாய் தொடர்பு. ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் எங்க இருக்கு? செவ்வாயோட வீட்டுல இருக்கு. அதனால ஏழு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ஏழு குரு தொடர்பு. குரு ஏழாம் வீட்டை டைரக்டா பாக்குறாரு. அடுத்தது பாருங்க, ரூல் எட்டு, இரண்டுக்கு வதம் அல்லது வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. இப்போ இரண்டாம் வீடுங்கிறது தனுசு, அதன் அதிபதி குரு. குரு எங்க இருக்கு? கேட்டை நட்சத்திரத்துல இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தினுடைய வேதை நட்சத்திரம் அஸ்வினி, அதுல சுக்கிரன் இருக்கு. அப்போ இரண்டாம் வீட்டு அதிபதி குருவும் ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் வேதை நட்சத்திரத்துல இருக்காங்க. இதே பாயிண்ட் தான் ஒன்பதாவது ரூலுக்கும் மேட்ச் ஆகுது. அப்போ இந்த ஒன்பது விதிகளும் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அவங்களுடைய கணவன் இளமையில மரணம் அடைஞ்சிருவாங்க. இது விதி. இது எப்போ ஃபார்ம் ஆகுது? இந்த குழந்தை பிறந்த நிமிஷத்திலேயே உறுதியாயிருச்சு. சரி, இதை மட்டும் நம்ம பார்க்கல. இதே ஜாதகத்துல விருச்சிகம் என்பது ஜாதகியினுடைய லக்னம்னா இதனுடைய ஏழாம் இடம் ரிஷபம். இது கணவனுடைய லக்னமா எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இதே ஜாதகத்தை கணவனுக்கு வச்சு பார்க்கலாம். அடுத்த ஸ்லைட்ல பாருங்க, அந்த பெண்ணோட ஜாதகத்தை தான் பயன்படுத்தி இருக்கோம். அதே சமயம் ஏழாம் இடம்ங்கிறது லக்னமா வச்சிருக்கோம். வேற எந்த கிரகங்களையும் நம்ம இடம் மாத்தல. இப்போ ஒருத்தர் வந்து அற்பாயுளில மரணம் அடையணும் அப்படின்னா அதற்கு சிஆர்பி மெத்தில் நான் கண்டுபிடிச்ச விதிகள் சைடில் இருக்கிற ப்ளூ கலர் பாக்ஸ்ல காட்டியிருக்கேன். இங்க பாருங்க, ரூல் ஒன்று, எட்டுக்கு வதை வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. அப்ப கணவனோட லக்னம் ரிஷபமா வச்சுக்கும் பொழுது எட்டுக்குடையவன் குரு ஏழுல இருக்காரு. குரு அமர்ந்த நட்சத்திரம் கேட்டை, அதற்கு வேதை நட்சத்திரமான அஸ்வினியில சுக்கிரன் இருக்கு. இது ரூல் ஒன்னு மேட்ச் ஆகுது. ரூல் ரெண்டு, ஒன்னு எட்டு தொடர்பு. ரிஷப லக்னத்திற்கு எட்டுக்குடைய குரு ஏழுல இருந்து லக்னத்தை பார்க்கறது. அப்போ ஒன்னு எட்டு கனெக்ஷன் ஆயிருக்குன்னு எடுத்துக்கணும். ரூல் மூணு, எட்டு பத்து தொடர்பு. இங்க பாருங்க, ரிஷப லக்னத்திற்கு எட்டுக்குடைய குரு எங்க இருக்கு? விருச்சிகத்தில் இருக்கு. பத்துக்குடைய சனி தனது பத்தாம் பார்வை மூலமாக எட்டுக்குடைய குருவை பார்க்கிறாரு. ரூல் நான்கு, பத்து ஒன்னு தொடர்பு. ரிஷப லக்னத்திற்கு பத்துக்குடைய சனி லக்னாதிபதி சுக்கிரனை தனது மூணாம் பார்வையாக மேசத்துல இருக்கிற சுக்கிரனை பார்க்கிறாரு. அப்ப ரூல் நான்கு பொருந்தது. அடுத்தது ரூல் அஞ்சு, மூணு எட்டு தொடர்பு. எப்படி பொருந்தது அப்படின்னா ரிஷப லக்னத்திற்கு மூணாம் வீட்டதிபதி சந்திரன் எங்க இருக்கு? விருச்சிகத்துல எட்டுக்குடைய குருவோட கனெக்டா இருக்கு. அப்போ மூணு கூடிய சந்திரனும் எட்டுக்குடைய குருவும் டைரக்டா கனெக்டா இருக்காங்க. ரூல் ஆறு, எட்டு சூரியன் தொடர்பு. எட்டுக்குடைய குரு ஏழாம் இடத்துல இருக்கு, சூரியன் லக்னத்திலிருந்து நேராகவே பார்க்கறாரு. ரூல் ஏழு, எட்டு சந்திரன் தொடர்பு. எட்டுக்குடைய குருவுடன் சந்திரன் நேரடியாகவே தொடர்பா இருக்காரு. ரூல் எட்டு, எட்டு சனி தொடர்பு. எட்டுக்குடைய குரு விருச்சிகத்தில் இருக்கு, சனி பத்தாம் பார்வையாக பார்க்கிறது. அடுத்தது லாஸ்ட் ரூல், எட்டு ராகு தொடர்பு.
ராகு துலாம்ல இருக்கு, தனது மூன்றாம் பார்வை மூலமாக எட்டாம் இடத்தை பார்க்குது. இப்போ இந்த ஒன்பது விதிகளும் யார் ஜாதகத்தில் இருக்கு? இந்த பெண் திருமணம் செய்த கணவன் ஜாதகம் அல்ல, இந்த பெண்ணினுடைய ஜாதகம் தான். இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் கணவன் ஸ்தானத்தை வைத்து பார்க்கும் பொழுது அந்த கணவனுக்கு அற்பவாயில் அப்படின்னு இந்த குழந்தை பிறந்த நிமிஷமே உறுதியாயிருச்சு. ரெண்டு விதத்துல இந்த ஜாதகத்துல சிஆர்பி மெத்தட்ல நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் பொருந்தி வருது. ஒன்னு, இளமையில் கணவன் இறப்பது. இரண்டு, கணவன் ஸ்தானத்தில் கணவனுக்கு அற்பாயில் அப்படிங்கிற எல்லா விதியுமே எளிமையா பொருந்தி வருது. இப்ப நான் சொல்லியிருக்கிற இந்த இளமையில் கணவன் இறக்கும் விதியும் அற்பாயிலில் ஒருவர் இறக்கும் விதியும் ஏதோ இந்த ஜாதகத்துக்காக நான் தயார் பண்ணது அல்ல. ஏற்கனவே நான் ஜோதிட அமுதம் அப்படிங்கிற இரண்டு ஆராய்ச்சி நூல் எழுதியிருக்கேன். அந்த நூல்ல இருக்கிற விதிகளை இந்த ஜாதகத்துல நான் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது சரியா வருது. ஒரு ஜாதகத்தை ஜோதிடரிடம் கொண்டு போய் கேட்கும்போது அந்த ஜாதகத்திற்கு இந்த மணமகனின் ஜாதகமோ மணமகளின் ஜாதகமோ பொருந்துகிறதா என கேட்பதில் அர்த்தம் இல்லை. நம்ம ஸ்டேட்டஸு, எஜுகேஷன், குவாலிஃபிகேஷனு, ப்ரொஃபஷ்னலாக மேட்ச் ஆகுதாங்கிறது நம்ம பார்த்துக்கலாமே ஒழிய, ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்த்தோம், பொருத்தம் இருந்ததுனால கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறது ஒரு மாயை. இந்த மாயையை நம்பி திருமணத்திற்கு பிறகு இந்த நிகழ்வுகள் நடந்த பிறகு கணவன் வீட்டாரையோ கணவனையோ அல்லது பொருத்தம் பார்த்த ஜோதிடரையோ குறை கூறுவது எந்த விதத்திலும் அர்த்தமற்றது. தயவு செய்து இது போன்ற நிகழ்வுகளில் யாரையும் குறை கூறாதீர்கள். மறுபடியும் சொல்றேன், நம்ம ஜாதகம் நல்லா இருக்கான்னு கேட்கறது நியாயம், இந்த வரன் திருமணம் செய்யும் ஜாதகம் நல்லா இருக்கான்னு கேட்கறது நியாயம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டா நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்றது நியாயம் இல்லை. இப்போ இ கோர்ட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்ல நீங்க உள்ள போய் பாருங்க, இந்தியாவினுடைய அனைத்து நீதிமன்றங்களினுடைய வழக்குகள் பற்றிய விவரங்கள் இருக்கு. அதுல தமிழ்நாடு செலக்ட் பண்ணி நீங்க வசிக்கும் மாவட்டத்தை செலெக்ஷன் பண்ணி நீங்க இருக்கிற ஊரினுடைய நீதிமன்றத்தை செலெக்ஷன் பண்ணி உள்ள போய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த ஆண்டை செலெக்ஷன் பண்ணி ஓபி அப்படின்னு கேஸை செலக்ட் பண்ணி பாருங்க. ஓபி என்பது திருமணம் சம்பந்தமான மா விவாகரத்து வழக்குகள் அதுல வரும். அதுல போய் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு டிசம்பர் இந்த தேதி வரைக்கும் எவ்வளவு வழக்குகள் பதிவாயிருக்குங்கிறத பார்க்கலாம். உதாரணத்துக்கு பொள்ளாச்சியில இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் விவாகரத்திற்காக பதிவாயிருக்கு. இருநூறு வழக்குகள் பதிவாகுதுன்னா நானூறு கணவன் மனைவி சம்பந்தப்படுறாங்க. இந்த நானூறு பேர்த்துக்குமே திருமண பொருத்தம் பார்க்காமையா இருந்திருப்பாங்க.
அப்படி பார்த்திருந்தா ஏன் இந்த நானூறு பேரும் விவாகரத்துக்கு நீதிமன்றத்துக்கு வரணும்? இது யாருமே யோசிச்சு பார்க்கறது இல்லை. ஏதோ ஒரு பொருத்தம் பார்த்துட்டோம், அந்த பொருத்தம் பார்த்ததுனால என் மகள் வாழ்க்கை அல்லது என் மகன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு தயவு செய்து கற்பனை பண்ணி பார்க்காதீங்க. ஜோதிடம் என்பது உண்மை. இதை கொண்டு நடக்கிறதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம பொண்ணோட வாழ்க்கையோ நம்ம பையனோட வாழ்க்கையோ விவாகரத்துல முடியும்னு தெரிஞ்சிட்டீங்கன்னா சீரும் சிறப்புமாக லட்சக்கணக்கில் செலவு பண்ணி திருமணம் செய்வதை தவிர்த்து எளிமையாக திருமணத்தை முடித்து கொள்ளலாம். மேலும் பிரச்சனை வந்ததுன்னா எதிர் வீட்டாரை குறை கூறாமல் எங்கள் பிள்ளையின் ஜாதகத்தில் சிறப்பில்லை அப்படின்னு நம்மளை நம்மளே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம்னா யார் மேலேயும் வருத்தம் வராது, யார் மேலேயும் கோபம் வராது. அப்ப ஏன் ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கையும் ஒரு சிலருக்கு இது போன்ற கசப்பான அனுபவம் ஏற்படுது அப்படின்னா, என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலே என உணர பெற்றேனே. உன் செயல் அப்படின்னா என்ன? நம்ம போன பிறப்புல செய்த நல்வினை தீவினை. அந்த நல்வினை தீவினையை அனுபவிக்க இங்க வந்துட்டு அதுல இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. அதே சமயம் இந்த பிறப்புல நம்ம யாருக்கும் எந்த ஒரு தீங்கையும் செய்யாமல் இருந்தால் அடுத்த பிறப்பு சிறப்பாக இருக்கும். பட்டினத்தார் பாட்டு ஒண்ணு இருக்கு. வினை போகமே ஒரு தேகம் கொண்டாய், வினைதான் ஒளிந்தால் தினை போது அளவு நில்லாது கண்டாய். அப்படின்னா செய்த நல்வினை தீவினையின் காரணமாக இந்த பிறப்பு எடுத்திருக்கோம் அப்படின்னு பொருள். வினை போகமே ஒரு தேகம் கொண்டாய். அப்ப செய்த நல்வினை தீவினையினால வந்த இந்த பிறவியில நடக்கிற எந்த நிகழ்வுகளுக்கும் இப்ப நம்ம செய்யற எதுவுமே காரணம் இல்லை. போன பிறவியில செய்ததுதான் இந்த பிறவியில தொடர்ச்சியா வந்திருக்கு. அப்போ இந்த பிறவியில கஷ்டப்படும் பொழுது நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்படி இருந்தா அடுத்த பிறப்பு சிறப்பாக இருக்கும். இந்த கருத்தை கூறி இப்பதிவை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.